வணக்கம், சிவாய நமகன். உங்கள் அன்பிற்குரிய மருதமலை ஏகேஜி சித்தார்த்த பின்மணி. இன்றைக்கி மார்ச் பதினாறு நைட்டு ஒரு டுவெல் தேர்ட்டின் வந்து பார்த்தோன்னா ஆகுது. கொடைக்கானல் வந்து பார்த்தோன்னா கொடைக்கானலில் இருக்கக்கூடிய என்னோடய அன்பிற்குரிய பூம்பாறை முருகமச்சான குழந்தை வேலைப்பாறை வந்து பார்த்தோன்னா பார்க்குறதுக்காக போயிட்டுருக்க வழியில் இந்த கொடைக்கானல் மடலில் மலையில் ஃபயரு, யாருன்னு தெரியல. ஏதாவது வந்து பார்த்தோன்னா சமூக விரோதிகள் ஏதாவது பற்ற வச்சுட்டாங்களா, இல்லை இயற்கையாகவே வந்து பார்த்தோன்னா பிடிச்சதுன்னு தெரியல. ஃபயர் வந்து பார்த்தோன்னா ஆயிடுச்சுங்களே. உடனே வந்து பார்த்தோன்னா டிரைவர்கிட்ட சொல்லி காரை வந்து பார்த்தோன்னா நிப்பாட்டி, அது நம்ம காரு, காரை நிப்பாட்டிட்டேன். காரை நிப்பாட்டிட்டு ஃபயர் ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்தோன்னா இங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்லி, சார் சீக்கிரமாக வந்து பார்த்தோன்னா வாங்க, ஃபயர் வந்து பார்த்தோன்னா ஆகிட்டுருக்கு, இன்னும் பெருசாக போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்குங்களே. ஸோ தயவு செஞ்சு யாராவது வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி இந்த ரூட்டில் போகிறீங்க அப்படின்னா சேஃப்டியாக வந்து பார்த்தோன்னா போங்க. கூட சேர்ந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து பார்த்தோன்னா இருக்குது அப்படின்றத வந்து பார்த்தோன்னா பாருங்கள். ஃபயர் ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபோன் பண்ணி வந்து சொல்லியாச்சு. ஸோ சீக்கிரமாகவே வந்து பார்த்தோன்னா சரியாகட்டும். நன்றிகள். ஃபயர் ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்தோன்னா இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஸோ அவங்க எல்லாம் வந்து பார்த்தோன்னா வந்து தீயை அணைச்சிருவாங்க. இந்த மாதிரி போகிறவங்க வந்து பார்த்தோன்னா சமுதாய அக்கறையோடு வந்து பார்த்தோன்னா போகணுன்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். நன்றிகள். எந்த வித உயிரினங்களுக்கு எதுவும் வந்து பார்த்தோன்னா ஆகக்கூடாது. இறைவன் வந்து பார்த்தோன்னா வேண்டிக்கோ.